வாங்க மக்களே, நம்ம முதல் ப்ரோமோ, அதாவது முதல் ப்ரோமோ அப்படின்றத தாண்டி நேத்து நைட் ஆரம்பிச்ச பஞ்சாயத்துங்க இன்னும் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்ற விஷயங்கள் நம்மளால கிளியரா பார்க்க முடியும்னு சொல்லலாம். அது வந்து எப்படி இருந்ததுன்னா, தோழிகளுக்குள் அடித்துக்கொண்டு உருண்ட தருணம் அப்படின்றது. அதாவது ஃபைனல் ஃபினாலே வந்து நெருங்க நெருங்க பதட்டமா இருக்குதா, பயமா இருக்குதா, அதனால தப்பு தப்பா நிறைய விஷயங்கள் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி போன வாரம் தான் முத்துக்குமரன்ட்ட கேட்டாரு விஜேஎஸ். இந்த வாரம் பிஆர் அக்கா கதறு கதறுன்னு கதறிருக்காங்க. ஐயோ நம்ம போட்ட காசெல்லாம் வீணா போச்சே, நமக்கு வந்து ஒரு டைட்டில் வந்து கிடைக்காதோ, முத்துக்கு தான் எல்லாரும் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுலயும் நேத்து பொருள் என்னன்னா, முத்து வந்து டவுன் ஆயிட்டாரு, சவுண்டு வந்து எகிறிட்டாங்க. ஏன்டா டேய் அப்போ அஹ் விஷ்ணு சொல்ற மாதிரி அழுது டிராமா ஆடி ஆக்ட் பண்ண தெரிஞ்சா bigg boss டைட்டில் எடுத்து குடுத்துருவீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. காலையில அந்த அழுகு அழுது ஏமாத்துனது பத்தாதுன்னு நைட்டு எப்படிங்க இந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேல வன்மம் காக்க முடியும்? அந்த இடத்துல ஆறுதலா இருந்தது யாரு அப்படின்னா ஜாக் தான் இருந்தாங்க. ஆனா அந்த நன்றியே இல்லாம நைட்டு ஜாக்க பத்தி பவி கிட்ட இவங்க பேசிட்டு இருக்காங்க. நான் அதுல are you okay, are you okay அப்படின்னு கேக்குறா அப்படின்னோடனே, அது மட்டும் இல்லாம அஹ் உனக்கு ஒன்ன பத்தி தெரியுதா, மக்கள் பாத்துப்பாங்க விடு அப்படின்னு. இவங்களுக்கு வந்து யாராவது மக்கள் அப்படின்னு பேசுனாங்கனாலே எரியுதாமா. ஏன்னா அவங்க வந்து மக்களை மேனிபுலேட் பண்ணுவாங்க. இவங்க வந்து என் மக்களுக்கு தெரியும், என் ஃபேன்ஸுக்கு தெரியும், என் ஃபேன்ஸ் ஒண்ணு பண்ணிருந்தா சாரி அப்படின்னு ஆயிரம் தடவை பேசுவாங்களாம். ஆனா மத்தவங்க மக்கள் அப்படின்ற ஒரு வார்த்தைய அவங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்காதான். எப்படிங்க இது நியாயம் அப்படின்ற மாதிரி இருந்தது. பிஆர் அக்கா பலமா நாடகம் ஆடிடுச்சுடா டே அப்படின்ற மாதிரி இருந்தது. காலையில அழுவு அழுவுன்னு அழுது, அதுவும் bigg boss ரூம்குள்ள போய் பேசினாதான் அப்ப தெரியும் வெளிய ஆஹ் bigg boss ஆறுதல் பண்ணுவாரு அப்படிங்கும் போது இன்னும் சிம்பத்தி ஓட்ஸ் கிரியேட் ஆகும்னு பக்காவா டிராமா ஆடிடுச்சு போல் இருக்கு பிஆர் அக்கா. நைட்டு அவங்க ஆறுதல் பண்ணதையே வந்து பவிக்கிட்ட டிராமான்னு சொல்லுவோம். பவி சாணியில முக்கி அடிச்ச மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அவ நீ அழுதுட்டு இருக்கன்றக்காண்டி உன்னை ஆறுதல் படுத்துறதுக்கு சொன்னா அது சௌந்தர்யா அப்படின்னு சொல்லையும், இல்ல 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 அவ அதான் நான் சொல்றேன், பின்னாலே நெருங்க நெருங்க பதட்டம் பயம் எங்க அங்க போயிடுமோன்ற பயத்துல அந்த அக்கா வந்து கத ஆரம்பிச்சிட்டாங்கன்றது. இன்னொரு விஷயம், நீங்க காலையில நடந்தது, அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து ஜாக்கோட ஃப்ரெண்ட்ஷிப் புடிச்சாங்களே அதுதான் பெரிய தப்பாமா. இத ஆரம்பத்துல ரேஸ் பண்ணிக்கணும். உனக்குள்ள ஒரு அன்பு இருக்கு, யாருமே பார்த்தது இல்ல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டிராமாவை பண்ணிட்டு, அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்களும் மெஜாரிட்டி ஜாக்க பத்தி கொஞ்சம் நல்ல விதமாவும் பேசிட்டு, அப்போ உடனே இல்ல இல்ல எங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் இருப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு, இப்போ தங்க புள்ள அது மாதிரி வெளியே உனக்கு வந்து அவ்வளவு ஃபேன் பேஸ் இருக்குது, உனக்கு அவ்வளவு சப்போர்ட்ஸ் இருக்குன்னு ரவி சார் சொன்ன உடனே அந்த கோபம் அப்படியே திரும்புது பாத்தீங்களா? அது வந்து அன்அக்செப்டபிள் அப்படின்ற ஃபீல் ஆகுதுன்னே சொல்லலாம். சோ அது கிளியரா வன்மம் அப்படின்றது நம்மளால தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களும் விட்டு கொடுத்து பொறுமையா போயிட்டே இருக்காங்க. இப்போ சௌந்தர்யா வந்து எக்ஸ்போசிங் கேம் ஆடுறாங்களாமா. முதல்ல முத்துக்கிட்ட ஆட ட்ரை பண்ணாங்க. அங்க முத்துக்கிட்ட ஒரு பருப்பும் வேகல, அவர் கலாச்சு விட்டு போயிட்டே இருக்காரு. இப்போ ஜாக்க ட்ரிகர் பண்ணி அவங்கள கத்த விட்டு அவங்க ஃபேஸ வெளியே கொண்டு வரேன்ற பேர்ல யாரோட முகம் வெளியே வருதுன்னா அங்க சவுண்டோட முகம் தான் கேவலமா வெளியே வருது. ஜாக் எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஜம்பிங் கேம் ஆடுறது அவங்களோட ஸ்ட்ராட்டஜினா, அப்ப இத்தனை நாள் அழுகாச்சி கேம் வெளியே இருந்து உள்ள வந்தவங்க எல்லாம் சொன்ன மாதிரி அழுகாச்சி கேம் ஆடுறது வந்து சவுண்டோட ஸ்ட்ராட்டஜியா தான் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இந்த இடத்துல ரவி சார் கிட்ட வந்து ஜட்ஜ்மெண்ட் பேசுற மாதிரி ரெண்டு பேரும் பேசையும், உங்களால இப்படிதான் பண்ண முடியுமா, நீங்க உங்க கேம் ஆடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இத்தனை நாள் பொறுத்துக்கிட்டல அது மாதிரி நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜாக் சொல்லி சவுண்டு சொல்றாங்க. ஓகே நீங்க வந்து சேஃபான கேம் தானே ஆடுறீங்க, அதான் வார்த்தைகள்லாம் பார்த்து பார்த்து, ஆமா வார்த்தைகள் பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ண முடியும், ஏன்னா ஃபினாலே நெருங்கியாச்சு, எப்ப வேணாலும் ஓட்டு ட்விஸ்ட் ஆகுன்ற பயம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. சோ அப்ப அப்படி ஒரு கேம் தான் ஆனோம். சும்மா உங்கள மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா மக்கள் ஓட்ட போட்டுருவாங்க, இப்படி எல்லாம் நடந்தா அப்ப புள்ளிக்கு எவன் வேணாலும் ஓட்ட போட்டு டைட்டில குடுத்துறான்னா அவங்கதான் இந்த உலகத்துல சர்வைவ் ஆக முடியுமான்ற கேள்வி வரும். கரெக்டா? அததான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஜாக்கு மேல முழுக்க முழுக்க வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க சௌந்தர்யா அப்படின்னு நம்மளால கிளியரா பார்க்க முடியுதுன்றது. இதுல உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல.